உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்.
நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு. ஆமா, நாங்க யாரா வந்திருக்கோம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமா.
நீங்க கண்டுபிடிச்சது சரிதான். தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணோம். அவங்க வந்து ராஜீவ் குமார், அவர் தனியா இருந்தாலே பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். இப்போ புதுசா 2 சகாக்கள் வேற சேர்ந்துருக்கிறதுனால ஸ்ட்ரிக்டா வந்து தேர்தல் தேதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா, மொத்தம் 7 கட்டங்களா வந்து தேர்தல் நடக்க போகுது இந்தியா ஃபுல்லா.
ம். ஓகே. ம்.
அதுல தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டத்திலே தேர்தல் நடக்க போகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் தேர்தலே நமக்கு தான்.
ஓ, அதுலயும் நம்ம தான் ஃபர்ஸ்டா?
ஆமா, ஏப்ரல் 19ஆம் தேதி குறிச்சு வச்சுக்கோங்க.
ம்.
ஏப்ரல் 19ஆம் தேதி தான் தமிழ்நாட்டுல 39 தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, புதுச்சேரிக்கும் ஏப்ரல் 19 தான் வந்து வாக்குப்பதிவு.
ம். 40ம் ஒரே நாளா?
ஆமா, 40ம் ஒரே நாள். அது மட்டும் இல்லாம விளவங்கோடு தொகுதி விஜயதாரணி எம்எல்ஏ வந்து அவங்க பாஜகவுக்கு போய் தகுதி இழந்தாங்க இல்லையா, அதனால அந்த தொகுதி காலி ஆயிருச்சு.
சரி. ம். ம்.
அந்த தொகுதிக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி தான் வாக்குப்பதிவு நடக்க போகுது.
ஓகே, தமிழ்நாடை ஏப்ரல் 19ஓட முடிச்சிடுறாங்க.
ஆமா, ஸோ அந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
எல்லாரும் வந்து மறக்காம போய் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் கிடையாது, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து வாக்கு எண்ணப்படுறாங்க இந்தியா ஃபுல்லாவுக்குமே.
ஓ, ஒரு சுமார் 2 மாசம் கழிச்சா?
ஆமா, நம்ம வாக்களிச்சதுல இருந்து 45 நாள் ஆகுது தமிழ்நாட்டுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு.
ம். 45 நாள்.
ஆமா
இவிஎம்லாம் ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிறதுனால.
ஆமா, சார்ஜ் பேட்டரி எல்லாம் போட்டு வச்சுக்கணும், 45 நாள் தாங்கணும்ல.
ஆம், தாங்கும். அதுக்கப்புறம் எண்ணி சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
ம். ஆமா, மற்ற மாநிலங்கள் சட்டமன்ற தேர்தல்கள் 4 மாநிலங்களுக்கு நடக்குது.
ஆமா, ஸோ ஒடிசாக்கு வந்து மே 13ஆம் தேதி 7 கட்டங்களா நடக்குது.
அங்கேயுமே வந்து தேதி அறிவிச்சிருக்காங்கல்ல. ம்.
அருணாச்சல் பிரதேசத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்குது. ஆந்திரால மே 15ஆம் தேதி, சிக்கிம்ல ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது.
ஓ.
ஸோ சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவும் அங்க வந்து ஒன்னா நடக்குது.
ம்.
நம்ம அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொன்னோம்ல,
எலெக்ஷனுக்குள்ள இது 4 மாநிலம் 1 எலெக்ஷன் 1 எலெக்ஷனுங்கிற மாதிரி பண்ணி ஓகே நடக்குது.
ஒன் எலெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சாம்பிள் மாதிரி அங்க நடக்கும்.
இதுல வந்து யாரு ஜெயிக்க போறா எல்லாம் வந்து ஜூன் 4ஆம் தேதி வந்து தெரியும்.
தெரிய வரும்.
நமக்கு வந்து வெள்ளிக்கிழமையில தேர்தல் வச்சிருக்காங்க.
என்ன புனிதமான நாளா?
செவ்வாய்க்கிழமை வந்து வாக்கு எண்ணிக்கை. ஸோ செவ்வாய் வெள்ளி புனிதமான நாள், அன்னைக்கு தான் வந்து ரிசல்ட் தெரியும்.
ஓகே, ரிசல்ட் வருது, நல்ல ரிசல்ட்டா வரட்டும்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 7 கட்டங்களா நடக்குது இல்ல மொத்தமா தேர்தல்.
ஆமா,
இதுல வந்து தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட அந்த புதுச்சேரி உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து ஒரு கட்டம் தான் தேர்தல் நடக்குது.
ஓகே.
இதை தாண்டி 2 கட்டமா நடக்கிறது வந்து கர்நாடகால 2 கட்டமா நடக்குது. அங்க 28 தொகுதி தான் இருக்குன்னா கூட 2 கட்டமா நடத்துறாங்க.
என்னப்பா இது?
ராஜஸ்தான், திரிபுரா, மணிப்பூர்லலாம் வந்து 2 கட்டமா நடக்குது.
ஓகே
3 கட்டமா வந்து சத்தீஸ்கர்லயும் அஸ்ஸாம்லயும் நடக்குது. அதே மாதிரி வந்து 4 கட்டங்களா ஒடிசா, மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்டு. 5 கட்டங்களா நடக்கிறது மகாராஷ்டிரா அண்ட் ஜம்மு காஷ்மீர்.
ஓகே
ஜம்மு காஷ்மீர்ல 5 மக்களவை தொகுதி இருக்கு, 5 கட்டமா நடத்துறாங்க அங்கே.
ஓகே,
ஓகே. ஆனா மகாராஷ்டிரால 48 தொகுதி இருக்கு, அதையும் 5 கட்டம் அது நடத்துறாங்க.
அதையும் 5ஆ நடத்துறாங்க. ஓகே.
அது ஏதோ ஒரு கால்குலேஷன் அங்கேயும் இருக்குது.
கால்குலேஷன் இருக்கு.
அதாவது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதிகள் தொகுதிகள் இருக்கும் போல, அதனால அந்த மாதிரி நடத்துறாங்க. அதே மாதிரி 7 கட்டமா நடத்துறாங்க. எங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால், இது 3 வந்து 7 கட்டமா நடக்குது.
ஓஹோ,
குஜராத்ல ஒரு கட்டமா தான் நடக்குது.
நடக்குது.
ஏன்னா அதுவும் முக்கியமான மாநிலம்ல, அதுக்காக சொல்றேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து அறிவிச்சுட்டு எலெக்ஷன் கமிஷனர் வந்து கவனமா இருந்துக்குங்க, தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி அறிவிச்சிட்டோம், நடத்தை விதிகள்லாம் அமலுக்கு வந்துருச்சு, அரசியல் கட்சிகள்லாம் பாத்துங்க, நாங்க ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்டுங்கிறத அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ஆமா, அதே மாதிரி பேசும்போதும் பார்த்து பேசுங்க. சாதி மத ரீதியான வெறுப்பு பேச்சுகள் கூடாது, யாரையுமே வந்து தனி மனித தாக்குதல் நடத்தக்கூடாது, கண்ணியமா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா சொல்லியிருக்காங்க. கேட்டு நடந்துக்கணும் தேர்தல் ஆணையம் சொன்னதை அரசியல் கட்சிகள்.
ம். ஆமா ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து இந்த தேர்தல் ஆணையர் நியமனம் 2 பேரை புதுசா நியமிச்சாங்கல்ல, அதுல சர்ச்சை இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம்.
ம்.
ஏன்னா வந்து பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்படும் அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் 3 பேரும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறது இந்த முறை இருக்கக்கூடாது, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த குழுவில் இருக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க.
ஓகே.
போயிட்டு கேஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. அந்த கேஸ் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு.
ம்.
அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல நாங்க இப்போதைக்கு தடை விதிக்க முடியாது, இந்த வழக்கை தள்ளி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த 2 பேருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சிட்டதுனால எல்லா கட்சிகளும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பிரதமர் மோடி வேற 4-5 வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு.
ஆமா, அதுதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
ம்.
ஏப்ரல் 19ஆம் தேதி முத கட்டத்திலே தேர்தல் வருதுன்னு தெரிஞ்சுதான் தமிழ்நாட்டுக்கு 2 வாரமா வந்துகிட்டே இருக்காரு போல இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன ஸ்ட்ரிக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க.
சரி சரி. எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் ஸ்ட்ரிக்ட்டுங்கிறது மாற்று கருத்தே கிடையாது.
ம். ஓஹோ,
அது வந்து ஏப்ரல் 19 அவருக்கு தெரிஞ்சிருக்காது மோடிக்கு.
தெரிஞ்சிருக்காது. ம்.
இன்னொரு விஷயம் வந்து எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் எல்லாருமே தேதி அறிவிச்சோம்னா, காங்கிரஸ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா 5 வாக்குறுதிகள் விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் அறிவிச்ச மாதிரி தொழிலாளர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த 100 நாள் வேலை திட்டத்துல 400 ரூபாயா ஊதியம் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து காப்பீடு, அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு எல்லா காப்பீடும் பண்ணி தருவோம்லாம் ஒரு 5 வாக்குறுதிகள் சொல்லியிருக்காங்க. அந்த ராகுல் காந்தியோட நியாய யாத்திரை நாளைக்கு வந்து நிறைவு பொதுக்கூட்டம் வந்து மும்பையில் நடக்குது.
ஓகே. ஓஹோ.
முதல்வருமே கிளம்பி அதை கலந்துக்கிறதுக்காக ஸ்டாலினுமே வந்து போறாரு. ஸோ நாங்கள் வெயிட்டு காட்டுறோம்னு இந்தியா கூட்டணி நாளைக்கு இறங்கியிருக்காங்க.
ஓகே. மார்ச் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குது. இன்னும் 4 நாள்ல தான் இருக்கு.
ம். ஓகே.
அதுக்குள்ள இவங்க கூட்டணியை முடிவு பண்ணி வேட்பாளர் அறிவிச்சு எல்லாத்தையும் பண்ணணும்.
ம்.
மார்ச் 27ஆம் தேதிக்குள்ள அவங்க வேட்புமனுவை தாக்கல் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற தேதியையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது தமிழ்நாட்டுக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் தேர்தல் பத்திரங்கள் அதுவும் வந்து மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
ம்.
யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தாங்கிறதெல்லாம் தெரிய வரப்போகுது.
ஆமா. ம்.
இதுக்கிடையில ராகுல் காந்தி வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு அதை பத்தி பேசியிருக்காரு.
ஓகே.
அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடி தலைமையில ஒரு மிகப்பெரிய மிரட்டி பணம் பறிக்கிற கும்பல் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதை வழி நடத்துறதே நரேந்திர மோடி தான். இதுக்கு பேர் வச்சிருக்காங்க, அந்த பேரு தான் வந்து எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் வந்து இடி ஐடிலாம் ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தா இந்த தப்பெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இந்திய அரசு நிறுவனங்களா இருந்தா election commission, இடி, ஐடிலாம் இப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட நிறுவனங்களா மாறிடுச்சு.
ம்.
ஒரு நாள் வந்து பாஜக ஆட்சி மாறும், அந்த சமயத்துல வந்து எப்படி நடவடிக்கை எடுக்க போறோங்கிறத மட்டும் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு இந்த நிறுவனங்கள் மேல. அதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பு நடக்காத அளவுக்கு ஒரு நடவடிக்கை இருக்கும், இது ராகுலோட கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோஹோ, இது கேரண்டியாவே கொடுத்துருக்காங்கன்னா ஆட்சிக்கு வரும் நம்புறாரு. அப்படியே வந்தாலும் அது காங்கிரஸ் தான் ஆட்சி செய்யும் அப்படின்றது நம்புறாரு அவரு.
ஆமா, நம்புறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாள்னு சொல்லிட்டாரு, இந்த தேர்தல்னு சொல்லல.
ம்.
ஆனா வந்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுன்ட்டு இடி ஐடி அதிகாரிகளுக்கே ஒரு எச்சரிக்கை விடுத்த மாதிரி தான் பேசியிருக்காரு.
ம். ம்.
ராகுல் காந்தி இது வந்து மிரட்டி பணம் பறிக்கிற ஒரு ஊழல் விவகாரம்னு சொல்றாரு. ஆனா அமித்ஷா வேற மாதிரி சொல்றாரு.
ஆமா, இதை வந்து நாங்க கருப்பு பணத்தை தடுப்பதற்காக வந்து இந்த சிஸ்டத்தை நாங்க கொண்டு வந்தோம், எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா அரசியல்ல ஈஸியா வந்து கருப்பு பணத்தை தள்ளி விட்டுறாங்க, நாங்க அதை தடுக்கிறதுக்காக இதை கொண்டு வந்தோம். அதை புரிஞ்சுக்காம எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நாங்க உச்ச நீதிமன்றத்தை எதுவும் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா எங்களுக்கு
ஏத்துக்கிறீங்கன்னா அது அவங்க சட்டவிரோதம்னு சொல்லியிருக்காங்க எலக்ட்ரல் பாண்ட், அதை ஏத்துக்கிறாரா?
ஆமா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு.
ம்.
இப்ப ஒரு கம்பெனி வந்து ஒரு தேர்தல் பத்திரம் வந்து எஸ்பிஐ கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னு வைங்களேன், அது அந்த கம்பெனியோட காசாவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
வேற ஒரு கம்பெனி வந்து அந்த கம்பெனி கிட்ட காசு கொடுத்து அவங்களுடைய பேர்ல அந்த பாண்டை வாங்கி திரும்பி அந்த இன்னொரு கம்பெனி கிட்ட கொடுத்து அவங்க அரசியல் கட்சி கிட்ட கொடுத்துருக்கலாம்.
ஓ
அப்ப இது கருப்பு பணத்துல வராதா அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றமே கேட்டிருக்கு.
ம்.
அவரும் வந்து நாங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு ஒழிச்சுதான் வச்சிருக்காங்க இந்த சட்டத்துக்கு பின்னாடி.
ஆமா.
இதுல நீங்க சொன்ன மாதிரி இவரு அது யாரு வேற வேற கம்பெனிஸ் கொடுத்து மாத்தி எல்லாம் கைமாறி எல்லாம் வந்திருக்கலாம்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்காங்கல்ல.
ம். ஆமா.
அதுதான் எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, அம்பானி Adani கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றீங்க, ஆனா வந்து அவங்க வேற ஷெல் நிறுவனங்கள் மூலமா போலியான நிறுவனங்கள் மூலமா இதுல கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஓ.
இதுல Adani பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, Adani மேல அமெரிக்க அதிகாரிகள் வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்களாம்.
ம். ம்.
Adani குழுமத்து மேலையும் சரி, அதானியோட அந்த அசூர் நிறுவனம் அது மேலையும் ஒரு விசாரணை போயிட்டு இருக்கதா ப்ளூம்பர்க்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வெளியாயிருக்கு.
ஓஹோ. ஓஹோ ஹோ ஹோ.
அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கௌதம் Adani பத்தியும் விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல்.
ம். அதாவது இந்தியாவை தவிர எல்லா நாட்டிலயுமே விசாரணை நடக்குது.
ஆமா, ஆஸ்திரேலியால அவருக்கு எதிர்ப்பு இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கால எதிர்ப்பு இருக்கு, பல நாடுகள்லயும் எதிர்ப்பு இருக்கு.
ம். ம்.
இங்க வந்து அதாவது எதுக்காக இந்த விசாரணை அப்படின்னா, ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் அதை வந்து எடுத்துட்டு இருக்காங்க அந்த அசூர் நிறுவனம். அதுல தங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்காக பணம் கொடுத்திருக்காரு இந்திய அதிகாரிகளுக்குன்னு ஒரு புகார் கிளம்பியிருக்கான்.
ம்.
இதை அமெரிக்கா வந்து விசாரிக்கிறாங்களாம்.
ஓ. ஓஹோ ஹோ ஹோ. அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அமெரிக்க முதலீடுகள்லாம் இருந்தா மாட்டுவார் அதானின்லாம் கூட அந்த ப்ளூம்பர்க் ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழக்கம் போல அவங்க ஒரு புது எக்ஸ்பிளனேஷனை அடடா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
எல்லாரும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நாங்க இடி ரைடு நடத்தினதுக்கு அப்புறமா அந்த நிறுவனம் வந்து எலக்டோரல் பாண்டு மூலமா பணம் கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்ன சொல்றாங்க? ம்.
ஆனா இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு, அதை நீங்க யாரும் யோசிச்சு பார்க்க மாட்டீங்க.
இன்னொரு பக்கமா?
ஆமா, அதாவது அந்த நிறுவனம் எலக்டோரல் பாண்டு வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நாங்க போய் இடி ரைடு நடத்தியிருந்தா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல.
ம். இவங்களே எடுத்து கொடுக்குறாங்க போல.
இது என்னன்னா, அவங்க வந்து சாமர்த்தியமா தப்பிக்கலான்றதுக்காக இப்படி சொன்னாங்க.
ம்.
ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது ரகசியமான தகவல், எங்களுக்கே கூட தெரியாது அப்படின்னு தான் அரசாங்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இவங்க சொல்ற பாயிண்ட் உண்மையாக இருந்துச்சுன்னா, அந்த நிறுவனம் ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் கொடுத்தது அப்படிங்கிறது இவங்க பின்னாடி இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஓகே, இங்க பணம் போகுது, எப்பட்றா எங்களுக்கு கொடுக்காம அங்க கொடுக்குறியா, இது உன்னை ரெய்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெய்டு நடத்திருக்கலாம் அப்படிங்கிறது.
ம். ஓ! அவங்களுக்கு குடுக்குறியா? ம். நடத்திருக்கலாம் அப்படிங்கிறத அவங்களே வந்து தெரியாம சொல்லியிருக்காங்க.
ஆமா, தெரியாம சொல்லியிருக்காங்க.
அவங்க ஒரு ஒரு இதா தான் சொல்லியிருக்காங்க. If but இட்லாம் வச்சு சொல்லியிருந்தாலும் இது சந்தேகத்தை கிளப்பியிருக்கு.
ஓட்டு. அதான்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த சண்டிகர் மேயர் தேர்தல் யாரும் மறந்திருக்க முடியாது. ஆம் ஆத்மியோட 8 ஓட்டுகளை வந்து அவரே வந்து அனிலே வந்து உதவுனாரு பாஜகவுக்கு.
ஆமா, சும்மா ரஃப் நோட்ல கிறுக்கிற மாதிரி கிறுக்கிட்டு இருந்தாரு வாக்குச்சீட்டுல.
ஆமா, கிறுக்கி வச்சுட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாருல.
ம்.
அது உச்சநீதிமன்றம் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கினதுக்கு அப்புறம் ஆமா நான் தான் வந்து அப்படி பண்ணேன்னு ஒத்துக்கிட்டாருல.
ம். ஆ.
இப்போ வந்து ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காராம். அதுல வந்து நான் கொஞ்சம் பதட்டமா இருந்தேன், அதனால அப்படி சொல்லிட்டேன், அப்படிலாம் நான் பண்ணலைங்கிற மாதிரி இப்ப மாத்தி சொல்லியிருக்காராம்.
ம். ஆ.
எனக்கு வந்து டிப்ரெஷன் இருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பிரச்சனையில தான் அந்த மாதிரி நடந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு அஃபிடவிட் சொல்லியிருக்காரு, தாக்கல் பண்ணியிருக்காரு.
நீங்க ஏன் பதட்டத்துல வந்து பாஜகவோட ஓட்டை வந்து நீங்க செல்லாதன்னு அறிவிக்கல? கரெக்டா எப்படி ஆம் ஆத்மி ஓட்டை வந்து செல்லாதன்னு அறிவிக்கிறீங்க?
இல்ல, பாஜக கம்மியா தானே இருந்தது, ஆம் ஆத்மி கொஞ்சம் நிறைய இருந்ததுனால பதட்டம் அப்பதான் வந்திருக்கு, என்ன இவ்வளவு வந்திருக்கு அப்படின்ட்டு பதட்டம் ஆயிட்டு கிறுக்கி விட்டாரு.
பதட்டம் அப்ப இருக்கு அவருக்கு, அந்த பதட்டம் இருக்கு, ஓ தோத்துருவாங்களோ அப்படின்ட்டு.
அதுதான். ஆமா, இப்ப இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போறாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்கணும். மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர் தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் கேஸ்லாம் வந்து முக்கியமான வாதங்களை வந்து உச்சநீதிமன்றத்துல எடுத்து வச்சாரு. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம் கூட சொல்லலாம்.
ஆமா.
அவர் இன்னொரு விஷயத்தையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட ஒரு இன்டர்னல் சர்க்குலர் வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடா இன்னும் பெண்டிங்ல இருக்கிற விஷயங்கள், அப்பீல்ஸ் ஏதாவது இருக்கும்ல, நீங்க ஃபைன் கட்டுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அது கட்டாம பெண்டிங்லேயே இருக்கும், அதுக்கு அப்பீல் பண்ணலாம் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கிற அப்பீல்ஸை சீக்கிரம் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுருங்க, கழிச்சு விட்டுருங்க, இல்லை நீங்க வந்து டிஸ்கவுண்ட் கூட பண்ணி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. அதுல குறிப்பா ஒரு பாயிண்ட் மட்டும் ஆட் ஆயிருக்கு.
ஓ. ம்.
எந்தெந்த கேசஸ்ல நீங்க வந்து டக்குன்னு இதை முடிச்சு விடலாம் அப்படின்னா, ஏதாவது முக்கியமான விஐபி அல்லது பிரதமருடைய ரெஃபரன்ஸ்ல வந்து யாருக்காவது அப்படி அவங்க பேர்ல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டோ ஒரு அப்பீலோ இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியா முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு ஒரு சர்க்குலர் இருக்கு.
ம். ஓ. முடிச்சு விட்டுருங்க. அப்ப பிரதமரோட சிபாரிசு இருந்தா முடிச்சு விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
சொல்லியிருந்தா கூட நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து எந்த சிபாரிசும் பண்ண மாட்டாரு யாருக்குமே.
பண்ண மாட்டார்.
அவர் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர்
ஏதாவது வேணும்னா அவர் வந்து எலக்டோரல் பாண்ட்ல வாங்கிக்குவார்
அப்படின்னு எதிர்கட்சிகள் வேணா சொல்லுவாங்க, நம்ம சொல்ல முடியுமா?
சொல்றாங்க. நல்ல வேலைடா ஃபீல் பண்ண.
நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம வந்து அவர் நேர்மையான மனிதர், வாரிசு அரசியலே பிடிக்காதவர், சிபாரிசு அரசியல்லாம் அவருக்கு கண்டிப்பா பிடிக்காது.
பிடிக்காது. ம்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த வாரிசு அரசியல் பத்தி பேசும்போது சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா, அவங்களுக்கும் அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல தொடர்பு இருக்கு அவங்க நிறுவனத்துக்கும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமா இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த குற்றச்சாட்டுல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹைதராபாத்ல வந்து அமலாக்கத்துறை விசாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு டக்குன்னு டென்ஷன் ஆன ஆபீசர்ஸ் நீங்க இங்கே வச்சு விசாரிச்சா சரி வராது, வாங்க டெல்லிக்குன்னு கூட்டு போயிட்டாங்க கையோட.
ம். அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஸோ அரெஸ்ட் பண்ணதுனால இப்போ சந்திரசேகர் ராவும் அவரோட பையனும் கொந்தளிப்புல இருக்காங்களாம்.
ம்.
கவிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சட்டப்படி போராடி வெளியே வருவோம், என் மேல எந்த தப்பும் இல்லை, பாஜக அரசியல் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். வெளியே வருவோன்றது நம்பிக்கையா இருக்கலாம். ஆனா எந்த வருஷம் தெரியலையே.
ம்.
ஏற்கனவே ஒருத்தர் உள்ள இருக்காரு, செந்தில் பாலாஜின்றவரு.
ஆமா, இவரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்னைக்கு ஏதோ கிடைச்சிருக்காமே.
ஆமா, அவர் ரொம்ப உஷாரா முன்னாடியே வந்து உஷாராயிட்டாரு.
ம்.
ஏன்னா இடி வந்து பல சம்மன்கள் அனுப்பியும் வந்து அவர் நேர்ல ஆஜராகல. இப்ப சம்மன்கள்லாம் மதிக்காம அவர் ஆஜராகாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடிச்சு.
ம்.
அந்த நடவடிக்கையை என் மேல எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் முன்னாடியே அது வந்து பெயில் வாங்கிட்டாரு. ஸோ இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்னால அவர் இனிமேல் இடி சம்மனுக்கு நேரடியா போய் ஆஜராக மாட்டாரு.
ஓ.
வேணும்னா நான் ஆன்லைன்ல ஆஜராகிறேங்கிறாரு.
ஓகே. ம். சரி, அவரு வந்து இத்தனை சம்மன் அது அனுப்பிச்சு இடியை மதிக்காத ஒரு ஆளு, அவரு கூட பெயில் கிடைக்குது.
ம்.
இடி விசாரணைக்கு கோஆப்ரேட் பண்ணி எல்லாம் பண்ணி ஜாமீன் ஜாமீன் ஒரு ஜாமீன் கூட கிடைக்காம செஞ்சுரியெல்லாம் கடந்து போயிட்டு இருக்காரு.
கிடைக்காம இருக்கு. ஆமா, செந்தில் பாலாஜி.
ஆமா, யாரு? செந்தில் பாலாஜி. சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த மம்தா பானர்ஜி அவங்க வந்து கீழே விழுந்தாங்க, தலையில நெத்தியில வந்து அடிபட்டுச்சு.
ம்.
அது யாரோ பின்னாடி எதுவும் தள்ளி விட்டாங்கன்னு அந்த SSKM ஹாஸ்பிட்டலோட டைரக்டர் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்போ அவங்க கட்சியில இருந்தே விளக்கம் கொடுத்துருக்காங்க, யாரும் தள்ளிலாம் விடல, அவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுனால தான் விழுந்துட்டாங்க, சீக்கிரம் மீண்டு வருவாங்க பெங்கால் மக்களோட ஆசையோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ. ம். ஓகே.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் அந்த பகுதியில வந்து சொந்தமா வேன் வச்சு டூரிஸ்ட் வேனா அதை ஓட்டிட்டு இருந்திருக்காரு முருகன் அப்படிங்கிற நபர். அவர் வந்து இப்போ சமீபத்துல ஒரு கோயில் ட்ரிப்புக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போ போற வழியில வந்து ஒரு ஆட்டோ மேல மோதி இருக்காரு. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
சரி.
அங்க இருந்த ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து அவரை வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சு அவரை இறக்குறாங்க வண்டியில இருந்து, வேன்ல இருந்து. இது வந்து காட்சிகளா வந்து பதிவாகியிருக்கு. இந்த வீடியோக்கள்லாம் பரவிட்டு இருக்கு தென்காசி மாவட்டத்துல. அவரை வந்து அப்படியே அங்கிருந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸ்டேஷன் இந்த விஷயம் தெரிஞ்சு அவரோட உறவினர்கள்லாம் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க, சங்கரன் கோயில் ஸ்டேஷனுக்கு.
ம்.
அங்க போனா அங்க வந்து அவர் மயங்கிய நிலையில இருந்திருக்காரு. அவர் உடனடியா மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அவர் வந்து ஆல்ரெடி உயிர் இழந்துட்டாரு அப்படிங்கிறத மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது போலீஸ் வந்து ஒரு லாக்அப் டெத் தான், அடிச்சு வந்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது உறவினர்களோட குற்றச்சாட்டா இருக்கு. இதுல வந்து போராட்டம்லாம் நடத்துனாங்க. போராட்டத்திலயுமே போலீஸுக்கும் அந்த உறவினர்களுக்கும் பெரிய ஒரு அடிதடி சண்டை மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட தள்ளுமுள்ளுலாம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இப்ப நீதி வேணும்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியும் இதை பத்தி பேசியிருக்காரு. ஆனா இதே மாதிரிதான் ஜெயராஜ் பென்னிக்ஸோட ஒரு லாக்அப் டெத் வந்து நடந்தது போன ஆட்சியில.
ஆமா.
அப்ப இங்க இருந்த திமுக தலைவர் ஸ்டாலின் உட்பட எல்லாரும் வந்து கொந்தளிச்சாங்க அப்படியே.
ம்.
லாக்அப் டெத் நடந்துருச்சு அப்படி இப்படின்னு. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே 2-3 வந்து நடந்துருச்சு. அவர் தான் வந்து காவல்துறை கையில வச்சிருக்காரு, முதல்வர் தான்.
நடந்துருச்சு.
ஆனா இதை பத்தி வாய் திறக்காம அப்படியே அமைதியா இருக்காரு.
ஆமா, ஸோ எதிர்கட்சியா இருக்கும்போது பேசுனதை இப்போ அவர் செயல்படுத்தி காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா. இதுல வந்து உடனடி நடவடிக்கை வேணும் அப்படிங்கறதான் அவங்களோடது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, போலீஸ்ல இருந்து 3 பேர் மேல, 3 காவலர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணா மட்டும் போதாது, கடுமையான தண்டனையும் கிடைக்கணும் அங்க தவறு நடந்திருந்தா.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து அந்த கோவைக்கு வந்து பிரதமர் மோடி வந்து வரதா இருந்தது. அவருக்கு வந்து ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க, கொடுக்க முடியாதுன்னு கோவை போலீஸ் சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா, பாத்தீங்களா, பிரதமருக்கே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாஜக தரப்புல இருந்து உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு போட்டாங்க.
ம். ம்.
இந்த வழக்குல வந்து தமிழ்நாடு போலீஸ் சொன்ன காரணம் என்னன்னா, கோவை ஒரு மத ரீதியா கொஞ்சம் பதற்றமான பகுதி, அங்க வந்து அனுமதிக்கிறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது.
ம்.
இன்னொன்னு அந்த நேரத்துல ஸ்கூல் எக்ஸாம்ஸ் இருக்கு, பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு இருக்கு, அதனால வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்ன்றனால நாங்க அனுமதி மறுத்தோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பத்தில நீங்க கவலைப்பட வேணாம், ஏன்னா அது வந்து பிரதமரினுடைய சிறப்பு பாதுகாப்பு படை பார்த்துப்பாங்க, நீங்க ஜஸ்ட் கோஆப்ரேட் பண்ணா மட்டும் போதும்.
ம்.
எக்ஸாம் வந்து காலையில தான் நடக்கும், இவர் போறது வந்து சாயந்தரம் 5 மணிக்கு தான். ஸோ அதனால வந்து இந்த இதுக்கு அனுமதி தான் கொடுக்கணும். அவரே வந்து தன்னுடைய நலத்திட்டங்களை எல்லாம் இந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வராரு, அதை நீங்க தடுக்க முடியாது அவர் சொல்லியிருக்காரு.
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ ரோட் ஷோக்கு தயாராகிட்டு இருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு திரும்பி ஒரு சர்ச்சைக்குள்ள வந்து வந்திருக்கு.
ம்.
என்னன்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவாகவே எடுத்தாங்க தமிழ்நாடு அரசு.
ஆமா.
இப்ப வந்து அதுலதான் ஒரு லைட்டா கொள்கையை கொஞ்சம் லைட்டா தளர்த்திருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லையே, வாய்ப்பு இல்லையே. திராவிட முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு.
ஆமா, என்ன பண்ண மாட்டாரு.
ஆ.
நேத்து ஒரு அறிக்கையை வந்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா வந்து ஒரு கடிதமா வந்து அனுப்புறாரு மத்திய கல்வித்துறைக்கு.
ம்.
அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த PM Sri பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஸ்ரீ பள்ளிகள்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இந்த மாதிரி பள்ளிகள் வந்து மாடல் ஸ்கூல்ஸா உருவாக்குவாங்க மத்திய மாநில அரசினுடைய கோஆபரேஷன்ல.
ஓ.
அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த தேசிய கல்விக் கொள்கையை இருக்கிற அதுல இருக்கிற எல்லா அம்சங்களையும் அந்த பள்ளிகள்ல நடைமுறைப்படுத்துவாங்க.
ஓஹோ.
இப்ப அந்த PM Sri பள்ளிகள் திட்டத்துக்கு நாங்க விரும்பி ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் மூலமா சொல்லியிருக்காரு சிவதாஸ் மீனா.
ஆ. இதுல விரும்பி வேற ஏத்திக்கிறீங்களா நீங்க?
விரும்பி, ஆமா, நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம் வந்து அதுக்காக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம்.
ம்.
அந்த குழுவினுடைய பரிந்துரை ஏற்படையில இந்த அடுத்த கல்வியாண்டு இந்த ஜூன்ல தொடங்குறோம்ல, அதுக்கு முன்னாடியே வந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல நாங்க வந்து கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில இருக்கு. அந்த இதுலயே வந்து கீழே ஒரு லைன் இருக்கு, மூன்றாவது மற்றும் நான்காவது தவணை கல்வி நிதித்தொகை, அந்த உதவித்தொகை வந்து மத்திய அரசு கொடுக்கணும் ஒரு ஷேரு, அந்த அமௌண்ட்டையும் அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு லைனை சேர்த்திருக்காங்க.
ம். ஓகே.
இதுக்குதான் அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்றாருன்னா, அதாவது இவங்க வந்து நிதி தரதை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, தர வேண்டிய நிதியை வந்து இப்ப ஸ்ரீ பள்ளிகள் மூலமா வந்து அந்த திட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இப்ப நமக்கு வர வேண்டிய நிதியும் வந்து வராம இருக்கு, அதனாலதான் இப்படி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, ஒரு குழு அமைக்க போறோங்கிறாரு. ஏன்னா உண்மையாவே எனக்கு என்னன்னா, இவருக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதானே தெரியல.
ம்.
குழு அமைக்க போறோம்னு அவர் பிரஸ் மீட்ல சொல்றாரு, ஆனா நேத்தே குழு அமைச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல இருக்கு.
தெரியல. குழு அமைச்சிட்டாங்க. இன்னமா அவரு உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரா இருக்காரு.
அப்படியே இருக்காரு போல இருக்கு.
அவர் படம் நடிக்கிறதா விட்டுட்டாரு.
அவர் துறையில நடக்கிறது அவருக்கு தெரியுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஆமா, ஆனா வந்து ம்.
ஆனாலும் வந்து நாங்க சொல்லியிருக்காரு, தேசிய கல்விக் கொள்கையை நாங்க கண்டிப்பா எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை இந்த பக்கம் அனுப்பிட்டு.
ம். நல்லா நல்லா எதிர்க்கிறீங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
திமுக பேசுறது ஒன்னா இருக்கு, இங்க செயல்பாடு வேற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் முதல்வர் வந்து இன்னொரு அறிவிப்பையுமே வெளியிட்டிருக்காரு. உலக செம்மொழி மாநாடு ஏற்கனவே வந்து கலைஞர் இருந்தப்பயே இங்க வந்து கோலாகலமா நடந்தது தமிழ் செம்மொழி மாநாடு.
ஆமா.
இப்ப திரும்பியும் வந்து இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடை சென்னையில நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஜூன் மாதத்துல, அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்துல ஒரு 4 நாட்கள் இங்க நடக்கும் அப்படிங்கிறத அறிவிப்பா இப்ப வெளியிட்டிருக்காரு.
ஓகே. ம். ஓஹோஹோ.
நேத்தே வந்து காரைக்குடி, புதுக்கோட்டை, திருவண்ணாமலையெல்லாம் வந்து நகராட்சியில இருந்து மாநகராட்சியும் வந்து உயர்த்தியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ வரி வந்து கொஞ்சம் உயரப்போகுது அங்கெல்லாம்.
ஆமா.
ப்ரோ, ரோஜா பூ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஈ ஜா பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. ஆமா. அது என்னப்பா பூ, எங்க பூக்கும் அது?
அது வந்து இந்திய ஜனநாயக புலிகள் அந்த கட்சியோட ஷார்ட் ஃபார்மா வச்சிருக்காங்க.
ஓ. ஆ.
இந்த கட்சியை தான் இப்ப சமீபத்துலதான் ஆரம்பிச்சாரு மன்சூர் அலிகான். நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா.
ஆரம்பிச்ச கையோட என்ன பண்ணாரு, அதிமுகல போய் பேசிட்டுலாம் வந்தாரு, கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு வந்தாரு.
ம். ம்.
வந்த ரெண்டாவது நாள்ல அவரை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ஆ.
அப்போ இது உங்க கட்சி இல்லையா அப்படின்னு ஷாக் ஆனா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் கண்ணதாசன் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து சும்மா சுத்திட்டு இருந்தாரு, என்கிட்ட கேட்டாரு, நாங்க வந்து இந்த மாதிரி நாங்க தலைவரா இருந்துக்குவான்னு.
ஓகே. ம்.
சரின்னு சொன்னோம். இவரு இதே தான் வேலை, தேர்தல் வந்தா ஒரு கட்சி ஆரம்பிப்பாரு, அப்படியே சுத்திட்டு தேர்தலுக்கு அப்புறம் காணாம போயிடுவாரு.
ம்.
நாங்க அப்படி கிடையாது, தமிழரசு கட்சின்னு தமிழ்நாடு முழுக்க வச்சிருந்தோம்.
ம்.
இப்போ வந்து இந்திய ஜனநாயக புலிகள்னு கட்சின்னு ஆரம்பிச்சோம், அதுல இவரா வந்து சேர்ந்துக்கிட்டாரு.
ஓஹோ.
இப்போ இவர் வந்து கட்சி நிர்வாகிகள்ட்ட ஆலோசிக்காம இவர் பாட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அவரே நீக்கிடுறோம், இனிமே தலைவரே கிடையாது, பொதுச் செயலாளருக்கு தான் எல்லா அதிகாரமும் அப்படின்னு இருக்காரு.
ம். ம். என்னம்மா தலைவரே நிக்கிறாங்க.
அதிமுக பார்த்துட்டு வந்தோடனே பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரம்னு நினைச்சிட்டாங்க போல.
ஓ,
ஆனா வந்து அந்த அறிக்கையை கூட நாங்க அவரை நீக்கிறோங்கிறத கூட எனக்கு தான் அதிகாரங்கிறது ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. அதுல கூட மன்சூர் அலிகான் போட்டோ தான் பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு.
மாத்திட்டாவது அடிச்சிருக்கலாம், சரி அதையே கொடுத்துருக்காங்க,
நாங்க வந்து அவரே அப்ரசன்டியா தான் நாங்க கட்சியில வச்சிருக்கோன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ம்.
பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே தேர்தல் பரபரப்பா இருக்க மாதிரி ரஷ்யாலையும் தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்கு. ரஷ்ய தேர்தலில் நம்ம தேர்தல் ஆணையம் மாதிரி அங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இல்லை போல. அதனால வந்து அவரை புதினை எதிர்த்து அந்த அதிபர் தேர்தலில் போட்டியிட நிறைய பேர் முன்னு வந்தும் அவர் வந்து இல்லை அவங்களுக்குலாம் அங்கீகாரம் கிடையாதுன்னு தேர்தல் ஆணையம் மறுத்திருக்காங்க.
ம்.
3 பேர் அப்பயுமே போட்டியிட அனுமதிச்சிருக்காங்க. ஆனா அவங்களாம் அவ்வளோ வெயிட் கிடையாது, திரும்ப புதின் தான் வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 நாட்கள் நடக்குது, நேத்து இன்னைக்கு நாளைக்கு. புதின் வந்து ஆன்லைன்லேயே ஓட்டுலாம் போட்டிருக்காரு.
ஓ. ம்.
போட்டுட்டு அவர் வந்து எப்பவும் 2 முறை தான் ஒருத்தர் அதிபராக இருக்க முடியும். இதை போன ஆட்சியிலே வந்து அவர் மாத்திட்டாரு, 2036 வரையும் நான் தான் அதிபர்ன்ட்டு.
ம்.
அதாவது பதவிக்காலம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஜனநாயக முறையில நடத்தணுங்கிறதுக்காக ஒரு தேர்தலும் நடக்குது.
ஓ ஓஹோஹோ.
இப்போ வந்து அவரு திரும்ப அதிபராக போறாரு.
இதை பத்தி நம்ம ஜி யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள் ஆகி போச்சு. 2-3 கேண்டிடேட் தான், எதுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு
ஓ, இங்கேயும் அதிபர் ஆட்சி முறையா?
வேலை மிச்சம்ல. அப்படியே யோசிச்சிருப்பாங்க இந்நேரம் ஏதாவது. காட் சொல்றாரு, நடக்காத நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருக்காத.
எது நடக்காது
காட், நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது. If Manjummel boys were my gang.
Boss? இப்ப ட்ரிப்புக்கு வந்த செலவு 10 பேருக்கு பதிலாக 9 பேர் தானே ஷேர் பண்ணணும்.
Indian bank IOB உட்பட மற்ற பேங்குகள் நவ்.
நல்ல வேளை நம்ம லஞ்ச் பிரேக்குக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
புல்ஷிட், ஏடிஎம்ல ஏசி வேலை செய்யல.
சரி பண்றியா இல்ல சந்திரசூட் சார் கிட்ட சொல்லவான்னு எஸ்பிஐ ஆட்களை மிரட்டுறாங்களாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், விருது கொடுத்துருவோமா?
கொடுத்துடலாம். தேர்தல் தேதி வேற அறிவிச்சிட்டதுனால எல்லா மாநிலத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளும் தொகுதி தொகுதியா போய் வீடு வீடா போய் கதவை தட்டி அம்மா தாயே, இல்ல அது வேறையோ, பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் பொன்னான வாக்குகளையும் கிளம்பியிருப்பாங்க.
ஆமா. அம்மா தாயவா? பெரியோர்களே தாய்மார்களே, பொய் பொய்யா சொல்லுவோம், ஓட்டு மட்டும் போட்டுருங்க மன்னிச்சு அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, மத்ததுக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆமா.
அதனால வந்து இவங்க எல்லாருக்கும் எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் யார் யார முடியுதோ தம்புல இடம் இருக்கோ போட்டு மோடி, ராகுல், ஸ்டாலின் எல்லாரையும், மம்தா எல்லாரையும் போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க.
போட்டு
அவங்களுக்கு பெரியோர்களே தாய்மார்களே அந்த விருதையே கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டு கிளம்புவோம்.
ஓகே, தேர்தல் பரபரப்பு தொடங்கட்டும்.
ம் ம் நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.